ஒரு ஜோதிடர் நீங்களே வந்து ஒரு பலன் எடுக்கக்கூடிய நிகழ்வை நீங்களே அறிந்து கொள்ள முடியும். நன்றி. இப்போ இவனோட கேள்வி என்னன்னா, பிஹெச்டி படிக்கிற படிப்பை வந்து சரியாக படிச்சு முடிச்சுவாங்களா அப்படின்ற கேள்வி வந்து ஸ்வேதா அப்படிங்கிறதுக்காண்டி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஜாதகத்துல இவங்களுடைய ஏஎல்பி லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது வயது லக்னம் அப்படின்றது. இங்க பிறந்த ஜென்ம லக்னம் தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறாங்க. ராசி மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், சுக்கிரதச சனி புத்தி. சுக்கிரதச சனி புத்தி அப்படிங்கிறது இவங்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் விரயங்களை சந்திக்கணுன்ற அமைப்பு தான். அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏஎல்பி லக்னம், மேச லக்னம், அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அக்டோபர் மாசம் இவங்களுக்கு லக்னம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல இவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஜாதகி வந்து அம்மா தான், அம்மாவை சார்ந்து இருக்கணும், சுகத்துக்கு தான் ஜாதகி அடிமை, அம்மா சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. இவங்களை பொறுத்தவரை அப்பாவோட அம்மாங்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகத்துல ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இருந்தாலும் கூட அம்மா வீட்டு இந்த காலத்துல இந்த சுகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இழக்கணும், வீடு மாற்றம் பண்ணணும், அம்மா வீட்டு கொஞ்சம் பிரியணும் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையுமே கொஞ்சம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இவங்க நல்ல வேலை பிஹெச்டி பண்றாங்க, ஆராய்ச்சி நிறைந்த கல்வி படிக்கிறாங்க, ஜோதிடம் படிக்கிறது ஒரு பெரிய விஷயம் ஓகேங்களா இவங்களை பொறுத்தவரை. அதனால இவங்க பெருசா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா தலைக்கு மேல பிரச்சனை.